வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அப்பா மகன் சண்டை அப்படின்போது ஒரு பக்கம் விஜய் எஸ்எஸ்சினா இன்னொன்று வெடிச்சிருக்கு.
வணக்கம் வணக்கம்.
என் பையன் கடைசியில் என்கிட்ட உயிரை தவிர எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடிட்டான்னு ராமதாஸ் அவர்கள் மண்ணை வாரி தூத்தாத குறையா சாபம் கொடுத்த மாதிரி.
பெத்த தாய் மண்ணவாரி தூத்தி கேள்விப்பட்டிருக்கோம், பெத்த சொந்தக்காரையும் மண்ணவாரி தூத்திருக்காங்க. ஏன்னா பெத்த தந்தை மண்ணவாரி தூத்துனது இங்கே தான் நடந்தது. இப்போ என்னன்னா அன்புமணிக்கு இரக்கம் இல்லையான்ற மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணோம்னா, குடும்ப சண்டையில் பாவம் தான் ஒரு ப ஆனால் என்னன்னு பார்த்தா ரெண்டு பேருமே பாவம் தான். என்ன இவரும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, கண்ட இடத்துல கை வச்சிருக்காரு. அது வந்து ஒரு மகனாக இருக்கும்போது அவருக்கு வந்து ஒரு மன வருத்தத்தை அளிச்சிருக்கு. அந்த பக்கம் பார்த்தா இப்படி, இந்த பக்கம் பார்த்தா அதுக்காக தந்தை ஆரம்பித்த கட்சியவே காலி பண்ணி அங்கீகாரத்தை ரத்து பண்ணி அவருக்கு டெல்லி வழி தெரியாதுன்றதுனால அங்கே போய் ஜி கே மணி பாவம், அவர் பெருசாக டெல்லிக்கெலாம் போக மாட்டார்.
ம்
அவர் லோக்கலில் எல்லா ஊரும் சுற்றுவார். கடலூர், பாண்டிச்சேரி, விழுப்புரம், விருதாச்சலம், பண்ருட்டி, தருமபுரி, இந்த பக்கம் தான் அவருக்கு தெரியுமா, டெல்லி தெரியாது.
தருமபுரி. ம்
அப்போ வயசான ஆட்களை பூராத்தையும் கலட்டி விட்டுட்டு மிடில் யங்ஸ் எல்லாத்தையும் இவர் தூக்கிட்டார்.
ம் தூக்கிட்டு
யார் அன்புமணி தூக்கிட்டு டெல்லியில் போய் லெட்டர் எழுதி கொடுத்து, அவங்க அப்பா லெட்டர் பாடே எடுத்து கையெழுத்து ராமதாஸ்ன்னு போட்டு, என் கட்சிக்கும் எனக்கும் சம்மந்தம் எனக்குமே சம்மந்தம் கிடையாது, என் மகனுக்கு இந்த கட்சியை கொடுக்குறேன்னு ஒரு கையெழுத்தை போட்டு கொண்டு போய் கொடுத்து, சௌமியா ஒரு போலி கையெழுத்து இந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்லலாம் போடுவாங்க, அந்த மாதிரி சௌமியா அன்புமணி வந்து நல்லா அந்த கையெழுத்து போடுவாப்லையா ஷார்ப்பாக, யாரோட ஐயாவோட கையெழுத்து அதை அழகாக போட்டிருக்காப்புல, போட்டு கொண்டு போய் கொடுத்தேன்.
ராமதாஸ் ஐயாது.
தேர்தல் கமிஷனை நம்பிடுச்சு. இப்போ அவரே ராமதாஸே எனக்கு வேண்டாம் பதவி விட்டு நான் விலகிறேன், என் பையன் தான் வராரு, அவரை வச்சுக்கங்க அப்படின்னு அவருக்கு தான் அப்படின்னு சொல்லி பாமகன்னு சொல்லி எழுதி கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லும்,
ம்
ஓகே ஃபாதரே கொடுத்துருக்காரா, சரி ரைட் ஓகேன்னு ஒரு சீல் அடித்து சரி நீங்களே வச்சுக்கங்கன்ட்டாங்க. இதில் தான் ஐயா ராமதாஸ் கொந்தளிச்சிட்டார்.
என்ன சார், ஏதோ வாரிசு அடிப்படையில் வேலை கொடுக்குற மாதிரி கட்சி தூக்கி கொடுத்துட்டாங்க.
ஆமாம் கொடுத்துட்டாங்க, அவரே கொடுத்துட்டாருன்னு எழுதி கொடுத்துருக்காங்க. போய் பாமக எனக்கு வேண்டாம், என் பையன் இனிமேல் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லி அவரே எழுதுனதா லெட்டர் பேடை கொண்டு போய் போலி லெட்டர் பேடை அடித்து விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டில் வச்சு டைப் பண்ணி, ஏன்னா அந்த மிஷின் செட் ஆகணும்ல.
ம் ம்
நீங்கள் இப்போ டெல்லியில் போய் டிடிபி அவுட்புட் எடுத்தீங்கன்னா காட்டி கொடுத்துரும்.
இல்லை, அட்மினியே தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஆமாம் வந்து தம்பி நீ அவுட் அந்த மிஷினோட வந்துரு, பிரிண்டிங் மிஷினோட வந்துரு, ஆனால் அப்போ தான் நம்புவாங்கன்னு சொல்லி அப்போ வந்து நீங்கள் ஃபோரன்சிக்கில் காட்டலாம், போன வருஷம் அறிக்கையும் இதே மிஷினில் பண்ணது தான் ஐயா அறிக்கை, அதே இது அதே இதில் தான் இப்போ ஐயா கொடுத்துருக்காருன்னு சொல்லி காமிச்சு முடிச்சிட்டாங்க.
ஃபேஸ்புக் இது எல்லாத்தையும் லா லாக் பண்ணிட்டு அந்த தம்பி தூக்கிட்டு போயிட்டாங்க. அதே ஃபாண்ட்டு டிஜிட்டல் ஃபாண்ட்.
முடிச்சதில் எலெக்ஷன் கமிஷன் நம்பிடுச்சு. அவங்க லென்ஸ் வச்சு பார்த்துருப்பாங்க, இது அது ஒன்றா இருக்குது, ரைட் ஓகே. அவர் என்ன
இல்லை, ஏற்கனவே இவர் தான் சொன்னார் பீகார் எலெக்ஷனில் நிற்க போகிறோம்னு சொல்லி ஏமாற்றி சின்னத்தை வாங்கிட்டாங்கன்னாரு ஏற்கனவே. இப்போ என்னடான்னா தேர்தல் ஆணையத்தை விலை கொடுத்து வாங்கிட்டான், அவ்வளோ பணம் வச்சுருக்காங்கிறப்பல.
ம் இல்லை தேர்தல் ஆணையத்தை விலை கொடுத்து வாங்கலை, அது இவருக்கு தெரியாது. லெட்டர் பேட்லேருந்து எல்லாமே விழுப்புரத்தில் பிரிண்ட் பண்ணது, அதே கடையில் பிரிண்ட் பண்ணுறாங்க. ஏன்னா நம்பகத்தன்மை வேணும்ல.
ம்
அதே மாதிரி பிரிண்ட்டு மெஷின்னு எல்லாத்தையும் அந்த பையன் தூக்கிட்டு ஓடி போயிட்டான் போல. யார் அந்த ஆன்லைன் பார்த்த பையன் சிஸ்டத்துலேருந்து ஹார்ட் டிஸ்க், சிஸ்டம் அங்கே தான் இருக்கான், ஹார்ட் டிஸ்கை மட்டும் கழட்டிட்டு போயிட்டான். போய் அந்த இந்த நம்பர்லேயே வச்சு எல்லாம் மாற்றி டோட்டலாக இப்போ ராமதாஸ் பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணணும். இன்னும் எல்லாத்தையும் ஒரு பேருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தாலும் பண்ணிடலாம்.
இல்லை உயிரை தவிர எல்லான்னும் போது அதை செக் பண்ணிட்டு தான்.
அப்போ அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அப்போ எல்லாத்தையும் அடிச்சிட்டாங்கன்றது தெரிஞ்சிருச்சு. அதனால் அவர் இப்போ ஒன்றுமே கிடையாது. பாமக கட்சியும் போச்சு, இதுவும் போச்சு, பணமும் போச்சு, எல்லாம் லெட்டர் பேடு போச்சு, பிரிண்டிங் பிரிண்டிங் மிஷின் போச்சு, பிரிண்டர் போச்சு, சிஸ்டம் போச்சு.
இல்லை அது வெறும் கட்சி ஹார்ட் டிஸ்க்கு தானா, இல்லை இந்த அறக்கட்டளை ஹார்ட் டிஸ்க்கும் சேர்ந்து போச்சான்னு ஒரு கேள்வி இருக்குது.
அதுன்னு தெரியல. அதில் தான் அவர் நொந்து போயிருக்காரு. அறக்கட்டளை ஹார்ட் டிஸ்க் போச்சு, எனக்கு போயிருக்கலாம் தப்பு. இனிமேல் தான் செக் பண்ணுவார் அவர். ஸோ அந்த மாதிரி செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும்.
இந்த படத்தில் சொல்லுவாங்கல்ல அமைதி படையில், இருடா ஏன் சொந்த ஊர் பட்டி திறக்கட்டும், உங்கள் ஊரில் தான்டா முதல்ல கள்ள கள்ள ஓட்ட முதல்ல பண்ணுறது.
முதல்ல காணாமன்ற மாதிரி ஐயாவுடைய எல்லாத்தையுமே இப்போ அப்படின்னு சொத்து அவர் எழுதி வச்சிருக்காரு ஏற்கனவே. இன்னும் தோ தைலாபுரம் தோட்டம் கூட பேர் மாற்றிட்டதா கேள்விப்பட்டேன். ஏன்னா இந்த அளவு உண்மைன்னு தெரில
இதில் ராமதாஸ் ஐயா அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்கிறாரு. டெல்லியில் தேர்தல் ஆணையத்தின் முன்பாக அது நாங்கள் போராடி உரிமை போராட்டம் நடத்த போகிறோம்னு நேற்று ஐயாவின் சார்பில் ஜிக்கி மணி சொன்னதாகவும் செய்திகள் வந்தது. டெல்லிக்கு போய் இப்போ போராட போகிறாங்களா?
தெரில. விவசாய போராட்டம் மாதிரி பண்ணாலும் பண்ணுவார். பஞ்சாப் விவசாயிகள் பண்ணாங்க எல்லாத்தையும்.
ட்ரெயின்லாம் ட்ரெயின் ரூட்டெல்லாம் என்ன ஆகும் இதில்?
ச இல்லை அங்கே போய் மரத்தை வெட்டினா பிடிச்சி வச்சுருவாங்க. டெல்லி போலீஸ் ரொம்ப மோசமானவங்க. அங்கே மரமும் இல்லை முதல்ல. இருக்குன்னா ஊருக்குள்ளே அழகாக அந்த அழகுக்காக வளர்க்குற மரம் தான் இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் மரத்தை ரிமூவ் பண்ண முடியல. இப்போ கட்டிங் மிஷின்லாம் வந்துச்சு, ஒரு மணி நேரத்தில் க்ளீன் பண்ணிடுவாங்க. அதோட ஜெயில் தான், டெல்லி திகார் ஜெயிலில் வச்சுருவாங்க. அதனால் போராட்டம்லாம் டெல்லியெலாம் போய் பண்ண மாட்டார். ஏன்னா ஜிகே மணி அனுப்பி விட்றாரு, சும்மா இருக்கார் கொஞ்ச நாள் திகார் ஜெயிலில் இருந்துட்டு வரணும் அப்படின்ற மாதிரி. பழைய ஆட்களையாக வச்சுருக்காரு ஐயா ராமதாஸ். அதனால் முடிஞ்சு போச்சு அந்த குரூப் முடிஞ்சு. நீ அன்புமணி தான்
இல்லை இப்போ ட்ரெயினில் கல்லை விட்டு எறிகிற அந்த ஹேபிட் வந்தே பாரத்.
அந்த குரூப்பு போவாங்க. சரி, அங்கே ட்ரெயினில் கையை வச்சா ஜி விட மாட்டார்,
நான் கொடியாட்டி போன ட்ரெயின் அதாவது எரும மாடு முத நாளே ஃப்ரண்ட்டு டேமேஜ் ஆ.
நொக்க எடுத்துருவாங்க. அதே கல்லை விட்டு அடிக்கிற டேமேஜ் ஆகி இல்லை. இப்போ இது வேறு மாற்றி இரும்புல போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயா அங்கே போயெல்லாம் அவர் போராட்டம் விழுப்புரத்தோட அவ்வளோதான். அங்கே போய் பண்ணாருன்னா அதனால் அன்புமணி மே மேனப்ப ஏன்னா ஒரே இதுதானே.
ம்
சின்னையா கூப்பிட்றாருன்னா போராட்ட காலத்துலேருந்து அங்கிட்டு போவாங்க, அப்படி பிடிச்சி கப்புன்னு நினச்சிருவாங்க. அப்படி வாங்க தம்பி சின்னையா தான்.
அப்படிதான் பொதுச் செயலாளரை கடத்திட்டு போயிட்டாருன்னாரு.
ஆமாம்,
என் பக்கத்துல தான் உட்காந்துருந்தான், டீ குடிச்சிட்டு போனான் அப்படின்னு.
அந்த போனால் அப்படியே கடத்திட்டு போயிட்டாங்கன்ற மாதிரி. அதை ஒன்றும் தடுக்க முடியாது. எல்லாம் ஒரு ஒன்றுக்குள்ள ஒன்று சொந்தக்காரவங்க தானே.
ம்
சொந்தக்காரங்க இந்த தெரு அந்த தெரு அங்கே இருக்கவங்க அங்கே இருக்கவங்க தானே. டக்குன்னு போய் சின்னையா கூப்பிட்றாருன்னா போகாமல் எப்படி இருக்க முடியும்?
ம்
ஐயா சும்மா கூப்பிட்றாருங்க, சின்னையா பார்க்கணுன்னு எத்தனை தடவை என்கிட்ட கேட்டிருங்க. அவரே கூப்பிட்றாரு, என்னையா பண்ணுற அப்படின்னால பயந்துட்டு போயிடுவாங்க. ஏத்தியா வேனில் ஏத்தியா நாய் பிடிக்கிற மாதிரி ஏற்றி கொண்டு இன்னிலேருந்து நீ பாமக ஏல சேர்ந்து சேர்ந்துட்ட
அது பதினோரு பேர் கிரிக்கெட்டுக்கு ஆள் பிடிப்பாங்க. உன் பேர் என்ன சங்கிலி இன்னிலேருந்து நீ கங்குலின்ற மாதிரி நீ பாமக ரா ரா கிடையாது, பாமக ஆ அப்படின்னு
நீ நீ கங்குலின்ற மாதிரி அப்படின்னு சொல்லி இங்கே போட்டு போயிட்டாங்க. இப்போ போனோடனே ஒரு வேளை சாப்பாடு போட்டுருவாங்க. போட்டு சரி பண்ணி சத்தியம் வாங்கிடுவாங்க.
இப்போ டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இதில் தேர்தல் ஆணையம் மட்டும்தான் வைக்க போறாரா, இல்லை பாஜகவை எதிர்க்க வாய்ப்பு இருக்கா? அவர் தான் சின்ன வாங்கி கொடுத்தது
இல்லை, ஒரு கட்டத்தில் அப்ரூவராக மாற கூட ஒரு கட்டத்துக்கு மேலே போச்சுன்னா அன்புமணி அப்போ ராமதாஸ் அவர்கள் அப்ரூவராக மாறி கூட அன்புமணி வாங்கின கொள்ளைகள் அடித்த கொள்ளைகள் எல்லாம் இருக்குது.
சிபிஐ கேஸ் இருக்குல்ல.
சிபிஐக்கு லெட்டரை போட்டு நானே அப்ரூவராக மாறுறேன்னு போனாலும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது ரொம்ப சீரியஸான விஷயம்.
ம்
நீங்கள் அன்புமணியார் வந்து இதுக்கு மேலே போனாருன்னா ஒரு கட்டத்தில் அவர் பஸ்ட் ஆகிட்டாருன்னு வைங்க, நேராக போய் டெல்லியில் கம்ப்ளைண்ட்டு டிஇடிடியே கம்ப்ளைண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்குது.
ம்
அந்த வழக்கில் எல்லா ஆவணங்களும் என்கிட்ட இருக்குது. அந்த மெடிக்கல் காலேஜுக்கு லஞ்சம் வாங்கிட்டு கொடுத்தது பஞ்சாபில் பதுக்கிறது, ஆமாம் தொடர்பு.
தங்க கட்டியை பதுக்கிறது அந்த கேத்தன் தேசாயோட என்ன தொடர்பு?
கேத்தன் தேசாய் எங்கே வந்தான்? கேசா கேத்தன் தேசாய் தோட்டம் வரைக்கும் வந்திருக்கான். எங்கே
தைலாபுரம்.
தைலாபுரம் தோட்டத்துக்கு அதுக்கான ஃபோட்டோ ஆவணங்களே இருக்குது, வீடியோ ஆவணங்களே இருக்குது, சிசிடிவி ஃபுட்டேஜ்.
ம்
அதனால் அது மட்டும் மாட்டுச்சு இது டோட்டலாக முடிச்சிடுவாங்க.
சிபிஐ
முடிச்சிடுவாங்க மீன்ஸ் அன்புமணி சொல்லுவாங்க, ரெண்டு சீட்டு தரோம், சௌமியாவுக்கு ஒரு சீட்டு, உங்களுக்கு ஒரு சீட்டு, ரெண்டோ மூணு சீட்டு தரோம், பிள்ளைங்க கூட பாப்பா மூத்த பாப்பா பொண்ணு கூட ஒன்று தரோம்.
பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு.
அதுக்கு மேலே கேட்டால் இடி வழக்கில் உள்ளே போக வேண்டியதான்னு. அதனால் எப்படியா இருந்தாலும் ஒரு ராமதாஸ் அவர்களுக்கு பயந்து தான் ஆகணும். பழைய டாக்குமெண்ட் எடுத்து போட்டாருன்னு என்ன ஆகும்? ஜெயிலுக்கு போக வேண்டிய கட்டாயம்.
இல்லை இப்போ ஆனால் அந்த பழைய டாக்குமெண்ட்டுக்கான ஹார்ட் டிஸ்க் அவர்கிட்ட இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அது ஆ அதை எடுத்து கரெக்டாக அதுவும் இருக்குது.
அதை போன தம்பி எதெல்லாம் தூக்கிட்டு போ,
எடுத்துகிட்டு போயிருந்தாங்கன்னா அப்புறம் அந்த ஆவணமும் இருக்கா, சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே போகும் அப்படின்னு அதையும் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு வைங்க, சிக்கலாகி போயிடும்.
இதில் தான் ஸ்டோர் பண்ணியிருக்கியா?
அதுவும் இருக்குது. அந்த தைரியத்தில் தான் அன்புமணி இந்த அளவுக்கு பண்ணுறாப்புல போல. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாப்புல. இனி அங்கே ஆவணங்கள் ஆதாரங்கள் ஒன்றுமே கிடையாது.
ம் ஏதோ குடியிருந்த வீட்டை காலி பண்ணி மொத்தமாக தொடச்சி கொண்டு போகிற மாதிரி
பாரு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருக்காப்புல. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். தமிழ்நாடு அரசியலையே, ஏன் இந்திய அரசியலையே ஆட்டு வைக்கக்கூடிய அளவுக்கு ரெண்டு மாபெரும் கட்சியினுடைய இணைப்பு. திரு தமிழருவி மணியன் அவர்கள் ஜி கே வாசன் தலைமை ஏற்று தன்னுடைய கட்சி அதில் இணைச்சி பயணப்படுவேன், அவர் விருப்பப்பட்டார்னா என் கூட இருந்த அத்தனை பேருக்கு சீட்டு கொடுக்க சொல்லி கேட்டிருக்கேன், அவர் விருப்பப்பட்டால் நானும் போட்டியிடுவேன்னு அறிவிச்சிருக்காங்க. ஒரு மாபெரும் சகாப்தம், சமுத்திரமே அவ அலையே ஓஞ்ச மாதிரி.
அதாவது அளவுக்கு தமிழ்குருவி மட்டும்தான் அந்த கட்சியில் இருக்காங்க, வேறு யாரும் இல்லை. அங்கங்கே ட்ரெயின் டிக்கெட் போட்டு தரதுக்கு ஆள் இருக்காங்க. மதுரையில் கொஞ்சம் பேர், கோயம்புத்தூரில் இருக்காங்க. அவங்களாம் ஆளுக்கு ஐம்பது ரூபா வசூல் பண்ணி ஒரு முந்நூறுரூவாய்க்கு டிக்கெட்டை போட்டு விடுவாங்க. இவர் அங்கே போய் ஆற்றிட்டு வருவார். அதுக்கு ஒரு தனி தமிழ் குருவிக்குன்னு ஒரு தனி குரூப் இருக்குது. ஸோ இப்போ என்னென்னா, நம்ம நின்னோம்னா ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு ஐநூறு ஓட்டு தான் வாங்குவோம். அப்புறம் அரசியலை நுண்ணியமாக நோக்கக்கூடிய ஆள் தமிழ் குருவி.
யார் எங்கே போகிறாங்க போகிறாங்க போகிறாங்க. ஃபேஸ்புக்கிலலாம் சில பேர் இருக்காங்க, எந்த போஸ்ட்டும் போட மாட்டான். ஆனால் நமக்கு ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னு வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பான்.
எல்லாம்
எல்லா ஃபோட்டோவும் பார்ப்பான், லைக்கும் போட மாட்டான், ஷேரும் பண்ண மாட்டான், அவன் ஒரு போஸ்ட்டும் போட மாட்டான், பார்த்துக்கிட்டே இருப்பான்.
பா
திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா பேர் திடீர்னு நம்ம இப்போ யூடியூப்பில் இது பண்ணுறோம் வரோம்ல வர்றோம், யாராவது பேட்டி எடுக்கிறோம் பெரிய ஆளுன்னு திடீர்னு ஃபோன் போடுவான், நண்பா எப்படி இருக்கீங்க, உடனே எப்படி இருக்கு அப்படின்னு. யாரோ இவன் கூட இவன் படித்த காலத்தில் இருபது வருஷமாக இவனுக்கு என்ன இதுனே தெரியாது.
எட்டா எஸ்எஸ்எல்சி
நமக்கு கஷ்ட காலம் பிரச்சனைகள் வந்தப்பெல்லாம் அதனால் எங்கே இருந்ததுன்னே தெரியாது. ஃபோனை போட்டு நண்பா என்னமோ டெய்லி அவன்கிட்ட பேசிட்டு இருப்பான், பேசிட்டு எல்லாம் சரி என்னடா இது எலி அம்மனத்தோட ஓடுது, திடீர்னு இவன் இருபது வருஷம் கழிச்சு கூப்பிட்றான், நண்பா பயங்கரமாக இருக்கு உங்கள் வீடியோ பார்த்தேன் சூப்பராக இருக்க என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இது பேட்டி எடுத்தீங்களே அவர் காலேஜில் சொல்லி எனக்கு பையனுக்கு ஒரு சீட்டு வேணும் அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி கிரிமினல்கள் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு வந்து பச்சை தண்ணி கூட கொடுக்கக்கூடாது. அப்போ நீ வந்து இவன் என்ன செய்கிறான்னு எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிவிட்டு நம்மளை புகழ்ற மாதிரி புகழ்ந்துட்டு வந்துட்டு நம்மகிட்டே வந்து இது வாங்கி கொடு, வேலை வாங்கி கொடு, இந்த அவரை பார்த்து எல்லாம் என்ன இந்த மாதிரி டுபாக்கூர்கள் இருப்பாங்க. ஆக பேர் அவனை முதல்ல அடிச்சுட்டு வந்துடணும். ஆமாம், அந்த மாதிரி தமிழ் குருவி இதே மாதிரி தான் வாட்ச் பண்ணிகிட்டே இருந்து எல்லாத்தையும்.
காரிகை க
இப்போ நேராக ஏடிஎம்கேல போனால் தமிழ் குருவிக்கே சீட்டு தர மாட்டாங்க. ஜிகே வாசன் ஒரு இழிச்சவாயன். இப்போ ஜிகே வாசனை மோடியும் மதிக்கிறாரு.
ம்
இந்த பக்கம் கீழே ஏடிஎம்கேலையும் ஏதாவது சீட்டு தருவாங்க. போன டைம் ஜிகே வாசனுக்கு அஞ்சு சீட்டு கொடுத்ததை வந்து பதறி அடித்து போய் மூணு சீட்டை திருப்பி கொடுத்துட்டாப்புல. ஒரு லாயர் அவர் கூட இருக்காருனால அவர் அண்ணா நான் வேணா ஒன்று எடுத்துக்கிறேண்ணே, நீங்கள் மீதி நாளை கொடுத்துருக்கேன்னு. டிரைவர் ஒன்று கேட்டோன்னா அவருக்கு ஒரு சீட்டை கொடுத்துட்டு மீதி மூணு சீட்டை திருப்பி ஒப்படைச்சிட்டாப்புல பிஜேபி கூட்டணியிலே.
ம்
அப்போ தமிழ் குருவி பார்த்துருப்பாப்புல, இந்த மூணு சீட்டு வீணாக தானே போகுது, நம்ம போய் ஜிகே வாசனோட இணைஞ்சிட்டோம்னா அவங்க டைரெக்டாக நமக்கு தர மாட்டாங்க, துரத்தி விட்டுருவாங்க.
ம்
ஜிகே வாசன்ட்ட போய் இணைச்சி கட்சியை இணைச்சிட்டு உங்கள் பெரிய அலைகடல்னு திரண்டு அப்படியே ஐயா ஐம்பதாயிரம் பேர் இருக்காங்க கட்சியில் இணைச்சி ஜிகே வாசனு ஜிகே வாசன் கட்சியில் அஞ்சு பேர் தான் இருக்காங்க. ஜிகே வாசன் அவர் டிரைவரு, ஒரு பிஏ, ஒரு வீட்டு வாட்ச்மேனு, ஒரு வக்கீல், ஒரு ஆடிட்டர், இந்த அஞ்சு பேர் தான் ஒரு கட்சியில் இருக்காங்க. அதில் கொண்டு இவர் இந்த மூணு பேரை இணைச்சு அஞ்சு சீட்டை நீங்கள் மூணு சீட்டை திருப்பி கொடுத்துட்டீங்களே, அந்த மூணு சீட்டை எனக்கு கொடுங்க வாங்கி இவர் கூட ரொம்ப நாள் ட்ரெயின் டிக்கெட் போட்டவங்களாம் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்து
அது ம்
அண்ணன் நம்மளை எம்எல்ஏ ஆக்கிடுவார் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான். தமிழ் குருவி எவ்வளோ பெரிய கிரிமினல் பாருங்கள். அதுக்கு தான் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரேடியாக முடிச்சு விட்டது. இப்படியா பண்ணிகிட்டு இருக்க நீ ரெண்டு பேரும் யார் அந்த இன்னொரு அர்ஜுனமூர்த்தி, அர்ஜுனமூர்த்தினா என்ன ஆனாப்பிள்ளைன்னே தெரில.
அர்ஜுனமூர்த்தி
ரெண்டு பேரும் ஓவர் அறிவுஜீவி அது இது பேச்சாளன்னு சொல்லி உருட்டிட்டா தெரியுங்க. நீங்கள் கேட்டால் லஞ்சம் வாங்க மாட்டேன் அதை வாங்க மாட்டேன்னு ஊரை பூரா கெடுக்கிற பெருச்சாளிகளே நீங்கள் தான்.
ரஜினி வரமாட்டேன்னு சொன்ன பிறகும் இவங்க ஒரு ஹோட்டலை பிடிச்சி ரஜினி ரசிகர்களை வர சொல்லி நீங்கள் வரணும் தலைவான்னு ஒரு மீட்டிங் நடத்தினாங்க ரஜினி.
ம்
அதுக்கப்புறம் அறிக்கை விட்டாரு,
அது எப்படி எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு
என் மனசு நோக்கிற மாதிரி நடந்துக்காதீங்க, நான் ஏற்கனவே சொன்னது சொன்னது தான் அரசியல்.
ம் சொன்னது இல்லை. தமிழ் குருவி ஒரு பெரிய கிரிமினல், அரசியல் கிரிமினல்.
பார்க்குறதுக்கு வெள்ளையும் சொல்லையுமா இருக்கும், ஆனால் மிகப்பெரிய அரசியல் கிரிமினல். ஸோ அதை ரெண்டையும் முடிச்சு விட்ட அதுக்காகவே ரஜினிக்கு ஒரு வணக்கம் சொல்லணும். அவர் படத்தை நம்ம ஆஃபீஸில் வைக்கணும், எங்கேயே வைக்கிறேன்னு பார்த்து. ஏன்னா இந்த ரெண்டு இப்போ அனாமத்துகளையும் முடிச்சு விட்டாப்புல பாருங்கள். ரஜினி அந்த அதிலெல்லாம் பயங்கர தெளிவான ஆள், முடிச்சே விட்டாப்புல இல்லை. அரசியலில் இனிமேல் நீ எங்கேயும் வர முடியாது. இப்போ கடைசியில் ஜி கே வாசன்கிட்ட போய் சேர்ற நிலைமைக்கு ஆயிடுச்சு. அடுத்து ரஜினி பாப்பாப்புல இந்த ஜி கே வாசனையும் முடிச்சு விட்டோம்னா ரொம்ப நாளாக துரத்திக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சூழ்நிலையில் இருக்குது.
ஏன்னா அவர் கடைசியாக அண்ணாமலையை முதலமைச்சர் ஆக்குவோன்ற வரைக்கும் பேசினார் தமிழ்.
அது நடக்கலை. இப்போ ஜி கே வாசனை முதலமைச்சர், ஜி கே வாசனே நம்ப நம்ப மாட்டார்.
அவர் அண்ணாமலையும் முடிச்சதுல அவருக்கு ஒரு பங்கு இருக்கு.
போறையா சுடுதண்ணியை தூக்கி ஊற்றவான். நானே அஞ்சு சீட்டு கொடுக்குறாங்க, அதில் ரெண்டு சீட்டுக்கு ஆள் தெரியாமல் இருக்கேன், என்னை முதலமைச்சராக இருக்கிற பொழப்பை கெடுத்து விட்டுறாத போய் அப்படின்னு.
ஆனால் அவருக்கு ஒரு சௌரியம், இங்கே போனாலும் காமராஜர் பிறந்த நாளைக்கு பட்டிமன்றம் நடத்தலாம். ஒரு மண்டபம் ஒன்று எடுத்து அந்த மண்டபத்தில் வருஷா வருஷம் பொதுக்குழு கூட்டம்னுட்டு அதில் பட்டிமன்றமெல்லாம் நடத்துகிற ஒரே கட்சி
பத்தி ஆ பத்தி மன்றத்துக்கு வர்றவங்கள பொதுக்குழு உறுப்பினராக ஆக்கி விட்டு தமிழ் குருவி மாதிரி மோஸ்ட் கிரிமினலுங்க. அதெல்லாம் இப்போ திராவிட கட்சியில் இருந்தால் பெரிய கில்லாடியார் தலைவர் ஆயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மாபெரும் தலைவராக
தமிழ் குருவி மாபெரும் சீட்டிங், அரசியல் சீட்டர்.
ஆக்சுவலாக அவர் சேர்ந்தார், கட்சி இணைச்சாருங்கிறாங்க. ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி அவர் கட்சி ஆறு வருஷமா போட்டி இல்லைன்ற அங்கீகாரத்தை ரத்து பண்ணிட்டாங்க, பதிவை ரத்து பண்ணிட்டாங்க, அங்கீகாரம் இல்லை.
பதிவு ரத்து பண்ணாலே முடிஞ்சு, அவர் ஒரு ஆள் தான் இருக்காருன்னு அர்த்தம்.
ரத்து பதிவை ரத்து பண்ண ஒரு கட்சியை கொண்டு போய் அவர் இணைச்சாரு அவரு.
இணைச்சாருன்னு சொல்லி யார் சேர்த்தாலும் அவங்க கட்சியை ரத்து பண்ண போகிறாங்க. இந்திய தண்டனை சட்டத்துக்கு கீழே வந்து ரத்து செய்யப்பட்ட ஒரு கட்சியை வந்து கட்சி இருக்கிறதா சொல்லி ஏமாற்றி சேர்த்ததுனால சேர்த்தவர் கட்சி இருக்குல்ல தமாக, அதை அழிச்சிரு சொல்லி ஜி கே வாசனுக்கு அடுத்து நடத்துறது தான். தமிழ் குருவி எங்கெங்கெல்லாம் போனாலும் ஆசை. பாவப்பட்ட ஜி கே வாசன் நாலு பேரை வச்சு கட்சி நடத்திக்கிட்டு இருக்காப்புல, அது பொருட்களே அவருக்கு, அவரே ஒழிச்சு கட்டுறதுக்கு போயிருக்காப்புல. ஜி கே வாசன் வீட்டுக்குள்ளே விடாமல் இருக்கிறது நல்லது குருவியை, இல்லைன்னா ஜி கே வாசன் நாசம்தான்.
பாப்போம் சார், இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். உங்க நேரத்துக்கு முறைகளுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.